ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல், அதில் முதல் பருவம், அந்த முதல் பருவத்தில் இருக்கிற யூனிட், அந்த யூனிட் பின்னாடி இருக்கிற கேள்விகள் மற்றும் அதற்கான விடைகளை இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து முதல் பருவத்தில் கொடுக்கப்பட்ட பொருளடக்கம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து வரலாறு, அதில் ஃபர்ஸ்ட் யூனிட் இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள், அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் டேஸ் என்பவை பாறைகள், கற்கள், கோவில் சுவர்கள், உலோகங்கள் ஆகியவற்றின் கடினமான மேற்பரப்பின் மீது செதுக்கப்படும் வாசகங்களாகும். விடை வந்து பொறிப்புகள். கோவில்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் டேஷ் ஆகும். தேவதானம். டேஸ்களின் காலம் பக்தி இலக்கியங்களின் காலம் என அறியப்படுகிறது. சோழர். முதல் டெல்லி சுல்தான் பற்றிய தகவல்களை கூறும் நூல் டேஸ் ஆகும். தாஜ் உல்மா அசீர். அராபியாவில் பிறந்து இந்தியாவிற்கு வந்த மொராக்கோ நாட்டு அறிஞர் டேஷ் ஆவார். இபன் பதூதா. அடுத்த டாபிக் நிரப்புக. டேஸ் கல்வெட்டு ஒரு பிரம்மதேய கிராமத்தின் நிர்வாகம் குறித்து விவரித்து கூறுகிறது. உத்திரமேரூர். தன்னுடைய தங்க நாணயங்கள் மீது பெண் தெய்வமான லட்சுமியின் உருவத்தை பதித்து தன்னுடைய பெயரையும் பொறித்தவர் டேஷ் ஆவார். முகமது கோரி. ஒரு டேஷ் என்பது மூணு புள்ளி ஆறு வெள்ளி குன்றிமணிகளை கொண்டிருந்தது. ஜிட்டல். அடிமை வம்சத்தை சேர்ந்த சுல்தான் நஸ்ருதீன் மாமூதுவால் ஆதரிக்கப்பட்டவர் டேஷ் ஆவார். மின்கஜ் உஸ் சிராஜ். கிபி ஆயிரத்தி நானூற்றி இருபதில் விஜயநகருக்கு வருகை புரிந்த இத்தாலிய பயணி டேஷ் ஆவார். நிக்கோலா கோண்டி. அடுத்த டாபிக் பொறுத்துக. கஜுராகோ, அதோட ஆன்சர் வந்து மத்திய பிரதேசம். கோனார்க், அதோட ஆன்சர் ஒடிசா. தில்வாரா, அதோட ஆன்சர் ராஜஸ்தான். விருப்பாக்ஷா, அதோட ஆன்சர் வந்து ஹம்பி. அடுத்த டாபிக் சரியா தவறா. பள்ளிச்சந்தம் என்பது சமண சபை சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலமாகும். சரி. நாணயங்களில் உள்ள உலோகங்களின் கலவை பேரரசின் அரசியல் குறி நிலை குறித்த தகவல்களை நமக்கு வழங்குகின்றன. தவறு. தாமிரத்தின் விலை அதிகமாக இருந்ததால் அரசு ஆணைகளையும் அரசவை நிகழ்வுகளையும் பதிவு செய்வதற்கு குறைந்த செலவிலான பனையோலைகளையும் காகிதமும் பயன்படுத்தப்பட்டன. சரி. டொமிங்கோ பயஸ் எனும் போர்த்துகீசிய பயணி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி இரண்டில் சோழ பேரரசுக்கு வருகை புரிந்தார். தவறு. அடுத்த டாபிக் கூற்றை காரணத்தோடு பொறுத்துக. பொருத்தமான விடையை டிக் செய்யவும். கூற்று: முகமது கோரி தனது தங்க நாணயங்களில் பெண் தெய்வமான லட்சுமியின் உருவத்தை பதித்தார். காரணம், இத்துருக்கிய படையெடுப்பாளர் மத விஷயங்களில் தாராள மனப்பான்மை கொண்டவராய் இருந்தார். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. அடுத்தது தவறான இணையை கண்டறியவும். ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை தப்பானது எதுனா தேர்ட் ஒன் தான், இபன் பதுதா, தாகுயிக் இ ஹிந்த், இதுதான் தப்பான இணை. அடுத்தது பொருந்தாததை கண்டுபிடி. பொறிப்புகள், பயண குறிப்புகள், நினைவு சின்னங்கள், நாணயங்கள். இதில் பொருந்தாதது வந்து பயண குறிப்புகள். அடுத்த யூனிட் வட இந்திய புதிய அரசுகளின் தோற்றம். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் பிருத்திவிராஜ ராசோ என்னும் நூலை எழுதியவர் யார்? சந்த் பார்த்தை. பிரதிகார அரசர்களுள் முதல் தலை சிறந்த அரசர் யார்? முதலாம் நாகப்பட்டர். கஜினி எனும் சிறிய அரசு எங்கு அமைந்திருக்கிறது? ஆப்கானிஸ்தான். கஜினி மாமுதின் படையெடுப்புக்கு முக்கிய காரணம் யாது? இந்தியாவின் செல்வத்தை கொள்ளையடிப்பது.
அடுத்த டாபிக் நிரப்புக. விக்ரமசீலா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் டேஸ் ஆவார். தர்மபாலா. கிபி டேஸில் சிந்துவை அராபியர் கைப்பற்றினார். எழுநூத்தி பன்னெண்டு. ஆஜ்மீர் நகரத்தை நிர்மாணித்தவர் டேஷ் ஆவார். சிம்மராஜ். காந்தரிய கோவில் டேஸில் அமைந்துள்ளது. மத்திய பிரதேசம். அடுத்த டாபிக் பொறுத்துக. கஜுராகோ அதோட ஆன்சர் வந்து பந்தல்கண்ட். சூரியனார் கோவில் அதோட ஆன்சர் வந்து கோனார்க். தில்வாரா கோவில் அதோட ஆன்சர் வந்து அபுகுன்று. அடுத்த டாபிக் சரியா தவறா. ராஜபுத்திர என்பது ஒரு லத்தீன் வார்த்தையாகும். தவறு. அரசர் கோபாலர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சரி. அபுகுன்றில் அமைந்துள்ள கோவில் சிவபெருமானுக்கு படைத்தளிக்கப்பட்டுள்ளது. தவறு. ரக்ஷாபந்தன் சகோதர உறவு தொடர்பான விழாவாகும். சரி. இந்தியர்கள் ஜீரோ முதல் ஒன்பது வரையிலான எண்களை அராபியர்களிடமிருந்து கற்றுக்கொண்டனர். தவறு. அடுத்து கூற்று காரணம். ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று. கன்னோஜின் மீது ஆதிக்கத்தை நிறுவவே மும்முனை போராட்டம் நடைபெற்றது. காரணம் கன்னோஜ் மிக பெரும் நகரமாக இருந்தது. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து செகண்ட் ஒன். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்தது கூற்று ஒன்று. மகிபாலரால் தனது நாட்டை வாரணாசியை கடந்து விரிவுபடுத்த முடியவில்லை. கூற்று இரண்டு. மகிபாலரும் முதலாம் ராஜேந்திர சோழனும் சமகாலத்தவர் ஆவர். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் இரண்டு சரி. ரெண்டுமே கரெக்டான ஆன்சர் தான். அடுத்து கூற்று. இந்தியாவில் இஸ்லாமிய காலகட்டம் கிபி எழுநூத்தி பன்னிரெண்டில் அராபியர் சிந்துவை கைப்பற்றியவுடன் தொடங்கவில்லை. காரணம் கூர்ஜர் பிரதிகாரர்கள் அராபியரை கடுமையாக எதிர்த்தனர். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து செகண்ட் ஒன். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்தது கூற்று. இரண்டாம் தரையன் போரில் பிருத்திவிராஜ் தோல்வியடைந்தார். காரணம் ராஜபுத்திரர்களிடையே ஒற்றுமை இல்லை. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து தேர்ட் ஒன். கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து கீழ்காணும் கூற்றை ஆராயி அவற்றில் எது சரியானவை என்பதை கண்டறியவும். ஸோ மூணு மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ரக்ஷாபந்தன் மரபு ராஜபுத்திரர்களுடையது. வங்காள பிரிவினை போது ரவீந்திரநாத் தாகூர் பெருமளவில் மக்கள் பங்கேற்ற ரக்ஷாபந்தன் விழாவை தொடங்கினார். இந்துக்களை முஸ்லீம்கள் பிரிப்பதற்காக ஆங்கிலேயர் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு எதிராக இது திட்டமிடப்பட்டது. ஸோ இதுதான் மூணு பாயிண்ட். இதில் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே கரெக்டு தான். மேற்கண்ட அனைத்தும் சரியானவை. அடுத்து யூனிட் தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெழச் செய்தவர் யார்? விஜயபாலயன். கீழ்காணும் பாண்டிய அரசர்களுள் களப்பிரர் ஆட்சியை முடித்து வைத்தவர் என அறியப்படுபவர் யார்? கடுங்கோன். கீழ்காண்பனவற்றுள் சோழர்களின் நிர்வாகத்தில் மிகச்சிறிய அலகு எது? கூற்றம். கூற்றம்னா கிராமங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து விஜயபாலன் வழிவந்த சோழ வம்சத்தின் கடைசி அரசர் யார்? அதிராஜேந்திரன். சோழர்களின் கட்டடக்கலைகளான எடுத்துக்காட்டை எங்கு காணலாம்? தஞ்சாவூர்.
கீழ்காண்பனவற்றுள் எந்த இந்திய பகுதிக்கு மார்க்கோ போலோ பதிமூணாம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியில் சென்றார்? பாண்டிய நாடு. அடுத்த டாபிக் நிரப்புக. டேஸ் தஞ்சாவூரில் புகழ்பெற்ற பிரகதீஸ்வரர் கோவிலை நிர்மாணித்தார். முதலாம் ராஜராஜ சோழன். டேஸ் வேத கல்லூரி ஒன்றை எண்ணாயிரத்தில் நிறுவினார். முதலாம் ராஜேந்திர சோழன். டேஸ் வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி ஆவர். ஜடில பராந்தக நெடுஞ்சடையன். பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் டேஸ் என அறியப்பட்டது. எழுத்து மண்டபம். அடுத்த டாபிக் பொறுத்துக. மதுரை அதோட ஆன்சர் வந்து பாண்டியர்களின் தலைநகர். கங்கை கொண்ட சோழபுரம் அதோட ஆன்சர் சோழர்களின் தலைநகர். அஞ்சு வண்ணத்தார் அதோட ஆன்சர் வந்து கடல்சார் வணிகர். மணி கிராமத்தார் அதோட ஆன்சர் வந்து உள்நாட்டு வணிகர். அடுத்த டாபிக் சரியா தவறா? டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீம் அரசு மதுரையில் உருவானது. சரி. கூடல் நகர் காவலன் என்பது பாண்டிய அரசின் பட்டமாகும். சரி. சோழ அரசு வைகையின் கழிமுக பகுதியில் அமைக்கப்பட்டிருந்தது. தவறு. முதலாம் குலோத்துங்கன் சாளுக்கிய சோழ அரச வம்சத்தைச் சேர்ந்தவர். சரி. சோழ அரசரின் மூத்த மகன் யுவராஜன் என அழைக்கப்பட்டார். சரி. அடுத்த டாபிக் கூ கீழ்காணும் கூற்றுகளை ஆய்க. ஃபர்ஸ்ட் நாலு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பிற்கால சோழர்கள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அவர்கள் ஒரு உள்ளாட்சித்துறை தன்னாட்சி அமைப்பை கொண்டிருந்தனர். அவர்கள் வலுவான கப்பற்படையை கொண்டிருந்தனர். அவர்கள் பௌத்தத்தை பின்பற்றினர். அவர்கள் பெரிய கோவில்களை கட்டினர். ஸோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, சரியானது தான் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து first one, second one, fourth one, இது மட்டும்தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது ராஜேந்திர சோழனை பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அவர் கங்கை கொண்ட சோழன் எனும் பட்டத்தை சூட்டிக் கொண்டார். அவர் தெற்கு சுமத்ராவை கைப்பற்றினார். அவர் சோழர்களின் அதிகாரத்தை நிலைநிறுத்தினார் என போற்றப்படுகிறார். அவர் ஸ்ரீ விஜயத்தை கைப்பற்ற அவருடைய கப்பற்படை உதவியது. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, கரெக்டானது தான் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவை அனைத்தும் நாலு பாயிண்ட்டுமே கரெக்டான ஆன்சர் தான். அடுத்து கூற்று, யுவராஜாக்கள் மாநிலங்களின் ஆளுநராக பணியமர்த்தப்பட்டனர். காரணம், நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக இந்நடவ இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஸோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. அடுத்து கீழ்காணும் நிர்வாக பிரிவினை இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்தவும். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? நாடு, மண்டலம், ஊர், கூற்றம். ஸோ இதை வந்து இறங்கு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் மண்டலம், செகண்ட் ஒன் நாடு, தேர்ட் ஒன் கூற்றம், ஃபோர்த் ஒன் ஊர். அடுத்தது கீழ்காணும் நிகழ்வுகளை கால வரிசைப்படி எழுதுவோம். ஸோ அவங்க ஆறு பாயிண்ட்டை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இதை வந்து கரெக்டான கால வரிசைப்படி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு எது வரும்னா ஃபோர்த்து பாயிண்ட், மாறவர்மன் குலசேகரனுக்கு இரண்டு மகன்கள், ஒருவர் வீரபாண்டியன், மற்றொருவர் சுந்தரபாண்டியன். செகண்ட் எது வரும்னா ஃபர்ஸ்ட் ஒன், மாறவர்மன் வீரபாண்டியனை கூட்டு அரசராக பணியமர்த்தினார். தேர்ட் பாயிண்டாக வந்து செகண்ட் ஒன் வரும், உள்நாட்டு போர் தொடங்கியது. ஃபோர்த்தாக வந்து ஃபிஃப்த் ஒன், சுந்தரபாண்டியன் அலாவுதீன் கில்ஜியின் உதவியை நாடினார். ஃபிஃப்த் ஒன்னா வந்து சிக்ஸ்த் ஒன் வரும், மாலிக் கபூர் மதுரையின் மீது படையெடுத்தார். சிக்ஸ்த் ஒன்னா வந்து தேர்ட் ஒன், மதுரையில் ஒரு இஸ்லாமிய அரசு உருவாக்கப்பட்டது.
அடுத்த யூனிட் டெல்லி சுல்தானியம். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் டேஸ் மம்லுக் அரச வம்சத்தின் அடிக்கல்லை நாட்டினார். குத்புதீன் ஐபக். குத்புதீன் தனது தலைநகரை டேஸிலிருந்து டெல்லிக்கு மாற்றினார். லாகூர். டேஸ் குதுப் மினாரின் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தார். இல்துமிஷ். டெல்லிக்கு அருகே துக்லாபாத் நகருக்கான அடிக்கல்லை நாட்டியவர் டேஷ் ஆவார். கியாசுதீன். அடுத்த டாபிக் நிரப்புக. துக்ளக் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் டேஷ் ஆவார். கியாசுதீன் துக்ளக். முகமது பின் துக்ளக் தனது தலைநகரை டெல்லியிலிருந்து டேஸுக்கு மாற்றினார். தேவகிரி. புகழ்பெற்ற பாரசீக கவிஞர் அமீர் குஸ்ருவை டேஸ் ஆதரித்தார். பால்பன். டெல்லியில் உள்ள குவத் உஸ் இஸ்லாம் மசூதியை டேஸ் கட்டினார். குத்புதீன் ஐபக். இந்தியாவிற்கு செங்கிஸ்தான் தலைமையிலான மங்கோலியரின் அச்சுறுத்தல் டேஸ் ஆட்சியின் போது ஏற்பட்டது. இல்துமிஷ். அடுத்த டாபிக் பொறுத்துக. துக்ரில் கான் அதோட ஆன்சர் வந்து வங்காள ஆளுநர். அலாவுதீன் அதோட ஆன்சர் காராவின் ஆளுநர். பகலுல் லோடி அதோட ஆன்சர் வந்து சிர்கந்தின் ஆளுநர். ரசியா அதோட ஆன்சர் வந்து ஜலாலுதீன் யாகுத். ஓகே, அடுத்த டாபிக் சரியா தவறா? குத்புதீன் இனங்காண முடியாத காய்ச்சலால் மரணமடைந்தார். தவறு. ரஸ்லியா திறமைமிக்க மனவலிமை கொண்ட போர் வீரர். சரி. ஐபக்கின் மறைவுக்கு பின்னர் அவருடைய மகன் இல்துமிஷை துருக்கிய பிரபுக்கள் சுல்தானாக தேர்வு செய்தனர். தவறு. தக்கான விஷயங்களில் தலையிடக் கோரி பாமினி இளவரசர் விடுத்த அழைப்பை ஏற்றுக்கொள்ள பிரமோஷா மறுத்துவிட்டார். சரி. அடுத்த டாபிக் கூற்றை காரணத்தோடு ஒப்பிடுக. கூற்று: மங்கோலியரிடம் பால்பன் சம் சுமூகமான உறவை மேற்கொண்டார். காரணம்: செங்கிஸ்தானின் பேரனான மங்கோலிய அரசன் சட்லஜ் நதியை கடந்து மங்கோலியர் படையெடுத்து வரமாட்டார்கள் என உறுதி கூறியிருந்தார். உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன். காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமே. அடுத்தது சரியான இணையை தேர்வு செய்க. இதில் கரெக்டானது எது அப்படின்னா தேர்ட் ஒன் தான், காகதியர் வாராங்கல், இதுதான் கரெக்டான இணை. அடுத்து தவறான கூட்டினை கண்டறியவும். ஸோ நாலு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை தவறான இணை எது அப்படின்னா செகண்ட் ஒன். ரஷ்யா தனது ஆட்சிக்கு எதிராக சதி செய்வோரை பற்றியும் இடையூறு ஏற்படுத்துவோர் பற்றியும் செய்திகள் சேகரிக்க ஒற்றர்கள் துறையொன்றை நிறுவினார். இதுதான் தவறான ஆன்சர். ஓகே, அடுத்த யூனிட் புவியியல். அதில் ஃபர்ஸ்ட் யூனிட் புவியின் உள்ளமைப்பு. அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் நைஃப் டேஸால் உருவாக்கப்பட்டது. நிக்கல் மற்றும் ஃபெர்ரஸ். நிலநடுக்கம் மற்றும் எரிமலை வெடிப்பு டேஸ் நுனியின் அருகில் ஏற்படுகின்றது. தட்டுக்கள். நிலநடுக்கத்தின் ஆற்றல் செறிவின் அளவினை மூலம் டேஸ் அளக்கலாம். ரிக்டர் அளவுகோல். பாறை குழம்பு வெளியேறும் குறுகலான குழாயை டேஸ் என்று அழைக்கிறோம். எரிமலை துளை. எரிமலை குழம்பு கூம்புகள் டேஸ் ஆகும். மலைகளின் குவியல். எரிமலைகளின் குழம்பு மலைகளின் கூம்பில் உள்ள அழுத்தத்திற்கு டேஸ் என்று பெயர். எரிமலை பள்ளம். டேஸ் பகுதி நெருப்பு வளையம் என்று அழைக்கப்படுகிறது. பசிபிக். அடுத்த டாபிக் நிரப்புக. புவிக்கருவிற்கும் கவசத்திற்கும் இடையே அமையும் எல்லைக்கோடு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. வெய்ஷாட் குட்டன்பர்க். நிலநடுக்க அலைகளை பதிவு செய்யும் கருவியின் பெயர் டேஸ் ஆகும். நில அதிர்வு மானி. பாறை குழம்பு வெளியேறி அது பரவி கிடக்கும் பகுதி டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. பீடபூமி. செயல்படும் எரிமலைக்கு உதாரணம் டேஸ் ஆகும். ஸ்ட்ராம்போலி.
எரிமலைகளின் அறிவியல் பூர்வமான ஆய்வுகளை டேஸ் என அழைக்கின்றனர். எரிமலை ஆய்வியல். அடுத்தது பொருந்தாததை வட்டமிடுக. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்ல என்ன சொல்லியிருக்காங்க? மேலோடு, மாக்மா, புவிக்கரு, கவசம். இதில் பொருந்தாதது வந்து மாக்மா. செகண்ட் ஒன் நிலநடுக்க மையம், நிலநடுக்க மேல் மையப்புள்ளி, எரிமலை வாய், சிஸ்மிக் அலைகள். இதில் பொருந்தாதது வந்து எரிமலை வாய். தேர்ட் ஒன் உத்தரகாசி, சாமோலி, கெய்னா, கரக்கட்டாவா. இதில் பொருந்தாதது வந்து கரக்கட்டாவா. ஃபோர்த் ஒன் லாவா, எரிமலை வாய், சிலிக்கா, எரிமலை பள்ளம். பொருந்தாதது வந்து silica. Fifth one Stromboli, Helen, Hawaii, Fujiyama. இதில் பொருந்தாதது வந்து பியூஜியாமா தான். அடுத்தது பொறுத்துக. நிலநடுக்கம் அதோட ஆன்சர் வந்து திடீர் அதிர்வு. சிமா அதோட ஆன்சர் சிலிக்கா மற்றும் மெக்னீசியம். பசிபிக் நெருப்பு வளையம் அதோட ஆன்சர் வந்து உலக எரிமலைகள். சுனாமி அதோட ஆன்சர் வந்து ஜப்பானிய சொல். கென்யா மலை அதோட ஆன்சர் வந்து ஆப்பிரிக்கா. அடுத்து கூற்று காரணம். ஃபர்ஸ்ட் ஒன் கூற்று, பூமியின் உருவத்தை ஒரு ஆப்பிளோடு கூட ஒப்பிடலாம். காரணம், புவியின் உட்பகுதி மேலோடு, மெல்லிய புறத்தோல், புவிக்கரு ஆகியவற்றை கொண்டது. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டானது வந்து செகண்ட் ஒன். கூற்றும் காரணமும் சரி, ஆனால் கூற்றை காரணமும் சரியாக விளக்கவில்லை. செகண்ட் ஒன் கூற்று, உலகின் மூன்றில் இரண்டு பங்கு எரிமலையை பசிபிக் கடலில் உள்ளது. காரணம், பசிபிக் கடலின் மேற்கு மற்றும் கிழக்கு கடற்கரை பகுதியை பசிபிக் நெருப்பு வளையம் என அழைக்கின்றோம். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன். கூற்றும் காரணமும் சரி, கூற்றை காரணம் சரியாக விளக்குகிறது. அடுத்தது செகண்ட் யூனிட் நிலத்தோற்றங்கள். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக், மலையடிவாரத்தில் ஆறுகளால் படிய வைக்கப்படும் வண்டல் படிவுகள் டேஸ் ஆகும். வண்டல் விசிறி. குற்றால நீர்வீழ்ச்சி டேஸ் ஆற்றுக்கு குறுக்காக அமைந்துள்ளது. சிற்றாறு. பனியாற்று படிவுகளால் தோற்றுவிக்கப்படும் நிலத்தோற்றம் டேஸ் ஆகும். மொரைன்கள். மிகப்பெரிய காற்றடி வண்டல் படிவுகள் காணப்படும் இடம் சீனா. பின் குறிப்பிட்டவற்றில் கடல் அலை அரிப்புடன் தொடர்பில்லாத ஒன்று டேஷ் கடற்கரை. அடுத்த டாபிக் நிரப்புக. பாறைகள் உடைவதையும் மற்றும் நொறுங்குவதையும் டேஸ் என்கிறோம். பாறைகள் சிதைவுறுதல். ஒரு ஏரி அல்லது ஒரு கடலில் ஆறு சேரும் இடம் டேஸ் எனப்படுகிறது. முகத்துவாரம். காற்று அரிப்பு தனிக்குன்றுகள் தென்னாப்பிரிக்காவில் டேஸ் பாலைவனத்தில் காணப்படுகிறது. கலகாரி. ஜெர்மனியில் காணப்படும் சர்க் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. கார்சர்க். உலகின் மிக நீண்ட கடற்கரை டேஸ் ஆகும். மியாமி. அடுத்த டாபிக் பொறுத்துக. பாறை உடைதல் மற்றும் நொறுங்குதல். கரெக்டான ஆன்சர் வந்து பாறை சிதைவுகள். கைவிடப்பட்ட மியாண்டர் வளைவுகள். அதோட ஆன்சர் வந்து குதிரை குழம்பு ஏரி. நகரும் ஒரு பெரும் பனிக்குவியல். அதோட ஆன்சர் வந்து பனி ஆறுகள். பிறை வடிவ மணல் மேடுகள். அதோட ஆன்சர் வந்து பிறை வடிவ மணற்குன்றுகள். வேம்பநாடு ஏரி. அதோட ஆன்சர் வந்து காயல். அடுத்தது பின்வரும் தகவல்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை குறியிடுக. கூற்று, முகத்துவார பகுதியில் ஆறுகளால் டெல்டாக்கள் உருவாகின்றன. காரணம், கடல் பகுதியை ஆறு அடையும் போது ஆற்றின் வேகம் குறையும். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து ஆ மற்றும் அதாவது கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து கூற்று, கடல் வளைவுகள் இறுதி கடலில் தூண்களாகின்றன. இறுதியில் கடல் தூண்களாகின்றன. காரணம், கடல் தூண்கள் அலைகளின் படிவுகளால் ஏற்படுகின்றன. இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து கூற்று சரி, ஆனால் காரணம் வந்து தவறு.
அடுத்த யூனிட் மக்கள் தொகையும் குடியிருப்புகளும். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் காக்கசாய்டு இனத்தை டேஸ் என்றும் அழைக்கலாம். ஐரோப்பியர்கள். டேஸ் இனம் ஆசிய அமெரிக்க இனமாகும். மங்கோலியர்கள். இந்தியாவின் ஆட்சி மொழி டேஸ் ஆகும். ஹிந்தி. கிராமப்புற குடியிருப்புகள் டேஸ் அருகில் அமைந்துள்ளது. நீர்நிலைகள். அளவின் அடிப்படையில் கீழ்காணும் நகர்ப்புற குடியிருப்புகளை வரிசைப்படுத்துக. என்ன கொடுத்துருக்காங்க? நகரம், மீப்பெரு நகரம், தலைநகரம், இணைந்த நகரம். ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நகரம், செகண்ட் ஒன் வந்து தலைநகரம், தேர்ட் ஒன் வந்து இணைந்த நகரம், ஃபோர்த் ஒன் வந்து மீப்பெரு நகரம். அடுத்து நிரப்புக. தென்னாப்பிரிக்காவின் டேஸ் பாலைவனத்தில் முக்கியமாக புஷ்மென்கள் காணப்படுகிறது. காலஹாரி. மொழியின் பங்கு என்பது டேஸ் குடும்ப பகிர்வு அம்சங்களின் தோற்றம் மற்றும் தொகுப்பாகும். மொழி. டேஸ் குடியிருப்பில் மக்கள் பெரும்பாலும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை செயல்களில் ஈடுபட்டிருப்பார்கள். நகர்ப்புற. டேஸ் நகரங்கள் பொதுவாக கிராம நகர்ப்புற எல்லைக்கு வெளியே அமைந்திருக்கும். செயற்கைக்கோள். டேஸ் குடியிருப்பு வழிபாட்டு தலங்களை பற்றி அமைந்திருக்கும். யாத்திரை. அடுத்த டாபிக் பொறுத்துக. காக்கசைடு அதோட ஆன்சர் வந்து ஐரோப்பியர்கள். நீக்ராய்டு அதோட ஆன்சர் வந்து ஆப்பிரிக்கர்கள். மங்களாய்டு அதோட ஆன்சர் வந்து ஆசிய அமெரிக்கர்கள். ஆஸ்ட்ரோலாய்டு அதோட ஆன்சர் வந்து ஆஸ்திரேலியர்கள். அடுத்த டாபிக் பொறுத்துக. சட்லஜ் கங்கை சமவெளி அதோட ஆன்சர் வந்து செவ்வக வடிவ அமைப்பு. நீலகிரி அதோட ஆன்சர் வந்து சிதறிய குடியிருப்பு. தென்னிந்தியா அதோட ஆன்சர் வட்ட குடியிருப்பு. கடற்கரை அதோட ஆன்சர் வந்து குழுமிய குடியிருப்பு. ஹரியானா அதோட ஆன்சர் வந்து நட்சத்திர வடிவ குடியிருப்பு. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தை கருத்தில் கொண்டு சரியானதை டிக் செய்வோம். கூற்று: உலகில் அநேக மொழிகள் பேசப்படுகின்றன. காரணம், மொழி வேற்றுமை உலகில் அதிக அளவில் காணப்படுகிறது. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன், கூற்றும் காரணமும் சரி, கூற்றை காரணம் சரியாக விளக்குகிறது. அடுத்து கூற்று: பழனி முருகன் கோயில் தமிழ்நாட்டில் யாத்திரை குடியிருப்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். காரணம், இரும்பு எஃகு தொழிற்சாலை அமைந்துள்ளது. ஸோ இதில் வந்து கூற்று சரி, காரணம் வந்து தவறு. அடுத்து பொருந்தாததை வட்டமிடுக. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன சொல்லியிருக்காங்க? மீன் பிடித்தல், மரம் அறுத்தல், விவசாயம், வங்கி அலுவல். பொருந்தாதது வந்து வங்கி அலுவல். செகண்ட் ஒன் இமயமலை, ஆல்பஸ், ராக்கி, கங்கை. பொருந்தாதது வந்து கங்கை. சென்னை, மதுரை, திருநெல்வேலி, காஞ்சிபுரம். இதில் பொருந்தாதது வந்து காஞ்சிபுரம். அடுத்து குடிமையியல்ல ஃபர்ஸ்ட் யூனிட் சமத்துவம். பின்வருவனவற்றுள் எது சமத்துவத்தின் கீழ் வருவதில்லை? கரெக்டான ஆன்சர் வந்து பணக்காரர்கள் மற்றும் ஏழைகள் இடையில் சமத்துவமின்மையை காட்டுதல். கீழ்கண்டவைகளில் எது அரசியல் சமத்துவம் ஆகும்? சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்படும் வயது டேஷ் பதினெட்டு. ஜாதி, பணம், மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை பாலின சமத்துவமின்மை. சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று. அடுத்த டாபிக் நிரப்புக. குடிமை சமத்துவம் டேஸுக்கு முன்பு அனைவரும் சமம் என்பதை குறிக்கிறது. சட்டத்திற்கு முன். டேஸ் முதல் டேஸ் வரையிலான இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவுகள் சமத்துவ உரிமையை பற்றி குறிப்பிடுகின்றன. பதினாலு முதல் பதினெட்டு வரை. தேர்தலில் போட்டியிடும் உரிமை என்பது டேஸ் அரி உரிமை ஆகும். அரசியல். சமத்துவம் என்பது முதலாவதாக டேஸ் இல்லாததாகும். சமூக சிறப்புரிமை.
அடுத்த யூனிட் அரசியல் கட்சிகள். இருக்கட்சி முறை என்பது இரண்டு கட்சிகள் அரசாங்கத்தை நடத்துவது. இந்தியாவில் காணப்படும் கட்சி முறை பல கட்சி முறை. அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு தேர்தல் ஆணையம். அரசியல் கட்சிகள் பொதுவாக எதன் அடிப்படையில் தோற்றுவிக்கப்படுகின்றன? பொது நலன். ஒரு கட்சி முறை எங்கு நடைமுறையில் உள்ளது? சீனா. அடுத்த டாபிக் நிரப்புக. மக்களாட்சியின் முதுகெலும்பாக திகழ்வது டேஷ் அரசியல் கட்சிகள். நமது நாட்டின் ஒவ்வொரு கட்சியும் டேஷ் என்ற அமைப்பில் பதிவு செய்தல் வேண்டும். தேர்தல் ஆணையம். அரசியல் கட்சிகள் டேஷ் மற்றும் டேஷ் இடையே பாலமாக செயல்படுகின்றன. குடிமக்கள் கொள்கை வகுப்பாளருக்கும். ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆனால் டேஷ் அரசியல் கட்சி தேர்தலில் தனது சின்னத்தில் போட்டியிட இயலாது. அங்கீகரிக்கப்படாத. எதிர்க்கட்சி தலைவர் டேஷ் அந்தஸ்தில் இருப்பார். கேபினட் அமைச்சர். அடுத்த டாபிக் பொறுத்துக. மக்களாட்சி, அதோட ஆன்சர் வந்து மக்களின் ஆட்சி. தேர்தல் ஆணையம், அதோட ஆன்சர் சுதந்திரமான நியாயமான தேர்தல். பெரும்பான்மை கட்சி, அதோட ஆன்சர் வந்து அரசாங்கத்தை அமைப்பது. எதிர்க்கட்சி, அதோட ஆன்சர் வந்து அரசின் கொள்கைகளை விமர்சிப்பது. அடுத்து கீழ்காணும் கூற்றுகளை ஆய்வு செய்து பொருத்தமான விடையை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன், பின்வரும் கூற்றுகளில் சரியானதை தேர்வு செய்யவும். ஸோ உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நாட்டில் உள்ள ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து கொள்ளுதல் வேண்டும். தேர்தல் ஆணையம் அனைத்து கட்சிகளையும் சமமாக நடத்துகிறது. தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு தனி சின்னத்தை ஒதுக்குகிறது. ஸோ சரியானது தான் கேட்டிருக்காங்க. ஸோ இவை அனைத்துமே சரியான ஆன்சர். மூணு பாயிண்ட்மே கரெக்டு தான். அடுத்து கூற்று, பெரும்பான்மை கட்சி ஒரு நாட்டின் சட்டங்களை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. காரணம், தேர்தலில் பிற கட்சிகளை காட்டிலும் அதிக எண்ணிக்கையில் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது ஆகும். ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் வந்து ஃபர்ஸ்ட் ஒன், காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். அடுத்து பொருளியல், அதில் ஃபர்ஸ்ட் யூனிட் உற்பத்தி. அதில் ஃபர்ஸ்ட் டாபிக், உற்பத்தி என்பது பயன்பாட்டை உருவாக்குதல். பயன்பாட்டின் வகைகளானவன ஆப்ஷன்ஸ் வந்து வடிவ பயன்பாடு, கால பயன்பாடு, இடப்பயன்பாடு. ஸோ மூணுமே கரெக்டான ஆன்சர் தான். உற்பத்தியின் மூலம் பொருட்களை பிரித்தெடுத்தல் தொழில் இரண்டாம் நிலை உற்பத்தி. முதன்மை காரணிகள் என்பன டேஷ் நிலம், உழைப்பு. தொழில் முனைவோர் என அழைக்கப்படுபவர் அமைப்பாளர். அடுத்த டாபிக் நிரப்புக. டேஷ் என்பது பண்டத்திற்கான விருப்பங்களை நிறைவு செய்யும் சக்தியாகும். பயன்பாடு. பெறப்பட்ட காரணிகள் என்பது டேஷ் மற்றும் டேஷ் ஆகும். மூலதனம் மற்றும் அமைப்பு. டேஷ் என்பது நிலையான அளிப்பினை உடையது. நிலம். டேஷ் என்பது மனித உற்பத்தியில் ஒரு இரு பொருள். மனித உழைப்பு. டேஷ் என்பது பல்வேறு பண்டங்களை உற்பத்தி செய்திட மனித முயற்சியால் உருவாக்கப்பட்டதாகும். மூலதனம். அடுத்த டாபிக் பொறுத்துக. முதன்மை உற்பத்தி, அதோட ஆன்சர் வந்து மீன் பிடித்தல், சுரங்க தொழில். கால பயன்பாடு, அதோட ஆன்சர் வந்து எதிர்கால சேமிப்பு. நாடுகளின் செல்வம், அதோட ஆன்சர் வந்து ஆடம் ஸ்மித். மனித மூலதனம், அதோட ஆன்சர் வந்து கல்வி, உடல் நலம். புதுமை புனைபவர், அதோட ஆன்சர் வந்து தொழில் முனைவோன். ஸோ ஃபைனலாக ஏழாம் வகுப்பு முதல் பருவம், அதான் சமூக அறிவியலை பார்த்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காம Shine Way Material channel subscribe பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. All the best.